சொல் அறிவோம். இன்று வரலாற்றின் நாள். நவம்பர் இருபத்திரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. நடந்தவைகள் மற்றும் சிறப்புகள். இன்று நவம்பர் இருபத்திரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எட்டு. அல்பேனிய எழுத்துக்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எட்டாம் ஆண்டு நவம்பர் இருபத்திரண்டாம் தேதி அறிமுகப்படுத்தப்பட்டது. இன்று நவம்பர் இருபத்திரண்டு இரண்டாயிரத்து ஐந்து. எக்ஸ்பாக்ஸ் முன்னூற்று அறுபது நிகழ்பட விளையாட்டு இயந்திரத்தை மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு நவம்பர் இருபத்திரண்டாம் தேதி வெளியிட்டது. இன்று நவம்பர் இருபத்திரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறு. பதினொன்றாவது ஒலிம்பிக் போட்டிகள் ஆஸ்திரேலியாவின் மெல்பன் நகரில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறாம் ஆண்டு நவம்பர் இருபத்திரண்டாம் தேதி தொடங்கியது. இன்று நவம்பர் இருபத்திரண்டு ஆயிரத்து எண்ணூற்று முப்பது. சுதந்திரப் போராட்ட வீராங்கனை ஜல்காரிபாய் ஆயிரத்து எண்ணூற்று முப்பதாம் ஆண்டு நவம்பர் இருபத்திரண்டாம் தேதி உத்தரப்பிரதேச மாநிலம் புந்தேல்கண்ட் பகுதியில் போஜ்லா என்ற கிராமத்தில் பிறந்தார். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு இந்த சேனலை பின்தொடரவும்.